வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். இந்தியாவிற்கு விடுதலை அளிப்பது என்று முடிவெடுத்ததற்கு பிறகு பிரிட்டனினுடைய பிரதிநிதியாக இங்கே இருந்த மவுண்ட் பேட்டன் தன்னுடைய தனி அரசியல் ஆலோசகரான லார்டு இஸ்மேயின் தலைமையில் ஐவர் கொண்ட ஒரு குழுவை அமைத்தார். இந்திய விடுதலை எப்படி அமையலாம் என்று ஒரு திட்டத்தை வரையறுத்து கொடுக்குமாறு அவர் பணிக்கப்பட்டார். 1947 ஏப்ரல் மாதம் லார்ட் இஸ்மே ஒரு திட்டத்தை மவுண்ட் பேட்டனிடம் கொடுத்தார். அந்த திட்டம் மிக அருமையானது. பிரிட்டனிலிருந்து நேரடியாக இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனியாக அதிகாரம் விடுதலை வழங்கப்படும். அப்படி இல்லாமல் சில மாநிலங்கள் கூட்டரசாக அமையுமானால் அந்த கூட்டரசுக்கு அதிகாரம் வழங்கப்படும் என்பது அந்த திட்டம். இதனை சர்தார் பட்டேலினுடைய உதவியாளராக இருந்த VP Menon அறிந்து கொண்டு அதை படேலிடம் சொல்ல, அவர் மறுபடியும் மவுண்ட் பேட்டனிடம் பேசி, இப்படி செய்தால் இந்தியாவில் மத்திய அரசு என்று ஒன்றே இல்லாமல் போய்விடும், எனவே இந்த திட்டமே கூடாது என்று அது முழுமையாக பிறகு மாற்றப்பட்டது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பார்கள். அப்படித்தான் இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களின் சுயாட்சி தவறி போயிற்று.